தாத்தா அங்க பாரு தாத்தா, கையில சும் புது வண்டி எடுத்துன்னு வரான்.
ஆடா அவனுக்கு ஏதுடா? அடா இங்க எங்கத்துல வந்துச்சு பணம் அவனுக்கு?
தாத்தா எனக்கு வயிறு எரியுது தாத்தா.
உனக்கு தான் வயிறு எரிக்கணும்னா ஜில்லு நக்குது.
ஆமா
எப்படிதான் வந்தது இந்த வாழ்வு அவனுக்கு? ஒண்ணுமே புரியலடானா. ஒன்றரை லட்ச ரூபா வண்டிடா அது, எப்படி எடுத்துன்னு வரானா புது வண்டியா?
அது எப்படி எனக்கு தெரியும், அவன்கிட்ட வந்து கேளு வா. சைக்கிள் வாங்க துப்பு இல்ல உனக்கு. சி,
ஐயோ அசிங்கமா போச்சா. இந்த வண்டியை அவனுக்கு ஆட்டையை போட்டு குத்துறேன் அவனுக்கு.
அவன கேனியா, புது வண்டி எப்படி ஆட்டிய போட முடியும்?
டேய் இந்த அழகேசனுங்கிற ஐடியாவா? நான் காலம் பூரா திருடினுங்கண்டா. உனக்கு என்ன வண்டி தானே? அந்த பிஸ்கட் எடு.
இருக்கிறதே ஒன்றரை பிஸ்கெட் தான், அதுவும் எனக்கு.
டேய் விஷயம் இருக்குதுடா, இந்த பிஸ்கட் வச்சு தான் அந்த வண்டி ஆட்டையை போடணும்.
பிஸ்கெட் கொடுத்து வண்டி வாங்குறதுக்கு அவன் என்ன குழந்தையா? நான் ஏன் பண்ண போறா?
டேய் thakali, முதல்ல அந்த பிஸ்கட் கொடு. வா அந்த துணியை தான்.
யோ, அவன் வண்டியில வந்துட்டு நீ என்ன நாய கொஞ்சிட்டு இருக்கிற, என்ன பண்ண போற?
இது இதுல தான்டா விஷயமே இருக்குது.
என்ன பண்ண போறான் அந்த கிறுக்கு? ஒண்ணுமே தெரியலையே.
தூமாங்கோய் மாதிரி இருந்து நீ என்ன ஆட்டம் ஆடுது பத்தியா? இது என்ன? டேய் கறிக்குண்டது நாயை மூடுறா.
என்ன திக்க மேஜிக் என்ன காட்ட போறியா என்ன?
டேய் மேஜிக் காட்டலடா, தடுத்துக்குடா. எல்லாத்துக்கும் நல்லா காரம் சொல்லி முடியாத உன்னாண்ட. டேய் நல்லா மூடுறோம், தெரிய கூடாதுறோம், மாட்டிக்கொண்டோம் ரெண்டு பேரும்.
இதுயா சும்மா நசா நசான்னு காண்டேத்து.
நச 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 நான் காட்டு மாட்டேன், நான் சொல்லிட்டு நிக்கிறோம்.
ஆமா ரெடி ரெடி ரெடி, வா வா.
இருடா இருடா இருடா, வட்டேடா வட்டேடா வட்டேடா.
ஐயோ
டேய் இப்போதானே ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி வந்தேன் பண்ணி வளர்க்கலான்னு, இதுக்குள்ள சாவடிச்சடா. டேய் டேய் நீ நியாயமாடா இது? இன்னும் பா, நான் ஊரு கூப்பிட்டு கூட்டுறேன். தூக்கி போடுறேன், படி தூக்கி போடுறா போல. அது வேணாடாங்க, தூக்கி போடு. ஐயோ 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 போச்சே, ஆயிரம் ரூபாய் போச்சே.
யோ குட்டி பண்ணியா ஆயிரம் ரூபாய் என்ன அநியாயமா கிட்ட வாங்கிட்டா? யோ முதல்ல மோதிச்சா இல்லைன்னு கூட தெரியலையா? என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கிறா?
தாத்தா, என் பண்ணு ஆசை ஆசையா வளர்த்தேனே தாத்தா, பண்ணு தாத்தா,
இருடா இருடா, வேற புச்சார இருடா
குட்டி பண்ணி அடிபட்டதுக்கு பெரிய பண்ணி அழுவிட்டு
பண்ணு தாத்தா, பண்ணு
இருடா இருடா. டேய் நான் புடிச்சுதான்டா வந்தேன், வளர்த்துவான் அவன்டா, ஏன் ஆய மாட்டான்?
தாத்தா, பண்ணு தாத்தா,
பண்ணி இல்லாத அவன் சாப்பிட கூட மாட்டான்டா, ஏன்டா இப்படி பண்ற?
பண்ணி கல்லாம துண்டுறான் அவன்.
டேய் வளர்த்த பாசம்டா, அதனால தான் அவன் ஆயிரம்.
பண்ணு தாத்தா,
நீ ஆயிரம் ரூபாய் வாங்குறிய, அது எவ்வளவு தெரியுமா? ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிக்கணும் வந்தேன். அவனுக்கு அவனுக்கு நான் ஆயிரம் ரூபான்னு சொன்னேன், அது தெரியுமா உனக்கு?
எப்ப பண்ணி வளர்த்தான்?
பண்ணு
ஏ அது ஐயாயிரம் ரூபாய் பண்ணி அநியாயமா வச்சு சாவடிச்சடா,
யோ இப்பதான் ஆயிரம் ரூபா, என்ன ஐயாயிரம் ரூபாங்கிற?
அவ்வளவு செலவாக்கிதுடா.
ஆயிரம் ரூபா தானே குடுத்துறேன் உடியா, புது வண்டியா, பூஜை போடணையா?
நேரே பூஜை போட போறியா? இனிமேல் இந்த வண்டியை ஓட்ட முடியாதுடா.
யோ என்னையா சொல்ற?
டேய், நீ பன்னி மலை ஏத்திக்கிற.
ஆமா பண்ணி மேலதான் ஏற்றிட்டோம், புது வண்டியாச்சு. யோ இப்ப என்னையா நான் பண்றது?
டேய், வண்டி விட்டு வீட்டுக்கு போ.
ஆ நான் என்னத்துக்கு வண்டி விட்டு வீட்டுக்கு போகணும்?
டேய், உன்ன மாதிரி வண்டி வச்சுருவங்க போய் கேளு, இந்த மாதிரி நான் பன்னி மலை ஏற்றிட்டேன், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேளு, அவங்க சொல்லுவாங்க பாரு.
ஆமா பண்ணி மேல விடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. யோ நானா விட்டேன், இந்த பையன் தானே தூக்கி விட்டான்.
டேய், என் பேரன் பன்னி குட்டியோட விளையாடிருந்தான், நீ வர்ற சவுண்ட்ல டக்குன்னு அது எகிரி ஓடி போச்சு, உனக்கு நேரம் கெட்டு போச்சுடா.
டாக்ஸிக்காரன் கூட சொன்னான் வண்டி வாங்கின வாங்காத உனக்கு கண்டம் இருக்குதுன்னா. ஐயோ சொன்ன மாதிரியே நடந்து போச்சே.
டேய், ஜோசிகாரன் சொன்னா இல்ல, மூளைக்கு தான் உனக்கு எத்தனை ஓட்ட விட வேண்டித்தானே, அவன் சொல்லி நீ வண்டி எடுத்துன்னு வந்துக்கிற, உன் நேரம் கெட்டு போச்சு. அதான் அவன் சொன்னது கரெக்டா.
அழகேசா இதுக்கு எதுனா பரிகாரம் இருந்தா சொல்லியா?
கைலாசம், எது மலை ஏத்துனாலும் அதுக்கு பரிகாரம் இருக்குது. ஆனா பன்னி மலை ஏத்துனா பரிகாரமே கிடையாது.
யோ அப்ப இந்த வண்டி பேசாம யார்ட்டையா வித்துருவா?
ஏதே வண்டி விற்க போறியா? யாருக்கு வித்துருவா? யாரும் வாங்க மாட்டாங்க.
யோ என்னையா சொல்றா?
டேய், நான் இடுப்புல டமக்கா கட்டிக்கினேன், ஊரு பூரா சொல்லிடுவேன் பன்னி மலை ஏத்திட்டான் பன்னி மலை ஏத்திட்டான்னு. எவன் வாங்குவான்?
அதான் நம்ம ஊருக்கு மட்டும் இல்ல எல்லா ஊருக்கும் மைக் ரேடியோ வச்சு சொல்லிடுறேன்.
நீ யார் பேர? அழகேசன் பேருன்னு அதை தான் செய்வ.
ஐயோ ரெண்டு பேருமே சரியான திட்டு பசங்களா இருப்பானுங்களா இருக்கு. தாத்தன் தம் கட்டி சொல்றான்னு பார்த்தா பேரன் ரேடியோ கட்டி சொல்றாங்கடானே.
எவனும் வாங்க மாட்டான். பன்னி மலை ஏறது தெரிஞ்சு போச்சு, நாங்கள் டம் கட்சி சொல்லி ஆகிப்போச்சு. ஆனால் நீ இப்போ காயிலாங்காடிக்கு எத்துமோன்னா அநியாயம் விலை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்பான். அதை விட நான் பத்தாயிரம் ரூபாய் தரேன், நீ வண்டி விட்டு நீ வீட்டுக்கு போ.
யோ நான் எதுக்கே உனக்கு கொடுக்கணும்? அதுவும் ஒரு லட்ச ரூபா வண்டியா பத்தாயிரம் ரூபாய்க்கு கேட்கற?
டேய் கைலாசா, நீ எங்கேயும் விற்க முடியாது. நீ காயிலாங்காடிக்கு போனா ரெண்டாயிரம், நான் கொடுத்தனா பத்தாயிரம். காயிலாங்காடியா நானா? நீ முடிவு எடுத்துக்கோ.
ஏ கைலாசம், ரெண்டாயிரம் பெருசா இல்ல பத்தாயிரம் பெருசா?
பத்தாயிரம் தான் போயிடுச்சு.
அப்ப என் தாத்தா சொன்ன மாதிரி பத்தாயிரம் குத்துருவான், வண்டி விட்டு கிளம்பு.
கரெக்டா பேரா.
ஐயோ என்ன பண்றது, புது வண்டி ஆச்சே.
டேய் கைலாசா, வண்டி முக்கியமா உயிர் முக்கியமா? ரெண்டுல முடிவு எடு.
ஐயோ ரெடி காசு கொடுத்து வாங்கின வண்டியாச்சே, உயிர் தான் முக்கியம். இந்தாயா வச்சுக்கியா, பத்தாயிரம் காசு குடியா.
பத்தாயிரமா? வண்டி வித்தாண்டா துட்டு, என் கையில எதிரா காசு.
சரியா வண்டி வித்து சீக்கிரம் துட்ட கொடுங்கய்யா.
டேய் தக்காளியா, வண்டி மேல மூணு துப்பு துப்பு.
கொஞ்சம் நோந்து போ.
டேய், அவனே தொட்ட அவனுக்கு தத்து நம்மளை பிடிச்சிக்க மாடா, போன் மிஞ்சிட்டு வாடா.
ஓகே சார்.
ஐயோ பல்லு விளக்காம பாய்சனை கக்கிட்டு போகுது. டேய் புது வண்டி விட்டுட்டு போறேன், என் மேல காய்ச்சி போறீங்களாடா?
டேய், நீ ஏத்தந்து பண்ணி மேலடா, அந்த சொல்றது எங்களை அடிச்சுன்னா நாங்க போடுமே, அதுக்கு தான் உன் மேல எச்சம் மிஞ்சுது.
டேய் திரும்பி பார்க்காத போ, வீட்டுக்கு போயிட்டு ஒரு பூசணிக்காய் ஓட்டி சுற்றி போட சொல்லிட்டு வீட்டுக்கு போ.
ஐயோ ஜோசியக்காரன் அப்பயே சொன்னான், நான் தான் கேட்கல. இப்போ என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியலையே. வீட்டுல கேட்டா என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியல.
ஒரு நாய்க்குட்டி வச்சே வண்டியை உஷார் பண்றது தாத்தா. சூப்பர் தாத்தா,
சூப்பர் தான், வண்டி எடு போலாம்.
வண்டி ஓட்டு வா.
ஏய் நான் எங்கேருந்துடா ஓட்டுறது, வயசாகி போச்சுடா.
பைக் ஆட்டே போட தெரியுது, ஆனா ஓட்டே தெரியலையே. வாயா வீட்டுக்கு போறேன், நானே தள்ளுறேன்.
ம் இருறோ இருறோ இருறோ, ஸ்டாண்டு பண்றா. விடு விடு, நீ பின்னால வா.
வண்டியை கீர் மாத்த கூட தெரியல, நீலாம் என்ன பிரயோஜனம்?
இருடா போதுண்டா.
உனெல்லாம் என் தாத்தா சொல்றேன்.
அட எத்திந்தாடா மீவா. டேய்
பாட்டனும் பேர் என்ன வண்டி தள்ளிக்கின்னு வரானுங்க.
பேரா அடிச்சுதான் நீ அடிச்சுட்டா
ஆமா தாத்தா. தாத்தா இதே மாதிரி ஒரு நாயை வச்சு ஹைவேல போய் காரு பஸ் லாரி எல்லாத்தையும் பண்ணலாம் தாத்தா.
பண்ணிடுவோம்.
யோ ஏதியா புது வண்டி எங்கேயும் ஆடியப்பட்டாந்தா?
ஏய் அதெல்லாம் பேசக்கூடாது. நாங்க வாங்குவோம், விற்போம், திருப்பும் திருடுவோம். அது எங்க சௌகரியம். நீ இதெல்லாம் கேட்கவே கூடாது. உனக்கு தேவை காசு.
தாத்தா நீ தான் தாத்தா என் மனசுல இருக்குது எல்லாத்தையும் ஆயிட்ட சொல்ற.
நான் தான் சொல்ல முடியும், அப்படின்னா ஊர்ல இருக்கிற தாத்தாவா சொல்ல முடியும்?
யோ புது வண்டி ஆகுது, என்ன போலீஸ் கிலீஸ் பிடிச்சி குமுறு போறாங்கய்யா.
ஏய் நாங்கள் அதெல்லாம் பார்த்துக்கோ, நாங்கள் வாங்காத அடியா. நீ போய் கறி குழம்பு சோறாக்கு.
எப்பனா போங்க.
ஆயா ஆட்டுக்கறி வேகத்துக்கு முன்னாடி சூப் எடுத்துன்னு வந்து குத்து.
சூப்பா வேணும் உங்களுக்கு? போலீஸ்காரங்க கொடுப்பான் பாரு சூப்பு ஆப்பு வாங்கின்னு வாங்க.
தாத்தா என்ன தாத்தா ஆயா ரொம்ப பயமுத்துது.
அது ஒரு பெண்ணாட, அது அப்படிதான் கத்தம். நீ கிளம்பு, நம்ம தள்ளி போய் யாருன்னா வித்துடலாம்.
ஆனா வித்துலாம்.
இந்த வெயில் இப்படி நடக்க வச்சு கூட்டின்னு போறியே, ஒரு வண்டி எனக்கு துப்புக்குதான் உனக்கு.
என்ன துப்பா வேணும்? பூ இந்த துப்பு போதுமா?
அம்மா வண்டி எடுக்க சொல்லிச்சு சமாளிக்காதப்பா.
குடிய ரெண்டு பேரும் என்ன கேவல பத்துறீங்க. வண்டி தான்றி, இன்னைக்கு வண்டி எடுக்கல நான் அரசு இல்லை. வாங்கடி உங்களுக்கு வண்டி எடுத்து தரேன்.
என்ன கான்ட்ராக்டுக்கார குழந்தைங்க வெயில்ல நடக்க வச்சுக்கிட்டு போற?
பின்ன இதுக்கு மூஞ்சி ஏரோப்ளேன்ல இட்டு போவாங்க. கடுப்பேத்தி கிடக்குதா? ஏற்கனவே இவன் வேற வண்டியில இட்டு போல கடுப்பேத்துறான், நீ வேற comedy பண்ணிக்கிற.
ஏன்பா கான்ட்ராக்டுக்கார நம்மாவது வண்டி எடுத்து கொடுக்க சொன்னாங்க ஓகே. என் முன்னாடி எத்தாந்த வண்டி எனக்கு கூட்டி தான் ஓணும், ஆனா இது மேல உட்கார மாட்டேன், கீர் வண்டி எனக்கு பிடிக்காது அப்படின்றான். நான் என்ன பண்ணுவேன்?
கூட்டி விட தெரியலன்னா உன் பொண்டாட்டி கூட்டி விட சொல்லு தொடப்பு ஏத்து. அது எதுக்கு வண்டி குத்தம் சொல்ற? வண்டி இல்லாத கஷ்டம் எனக்கு தான் தெரியும், வரவன் போறவனுங்களாம் எப்படி தெரியும்? வாய் மூடின்னு போயா சும்மா.
ஏம்பா இந்த வண்டி உனக்கு பிடிச்சிக்குதா, எடுத்துக்கோ, பாதி அமௌண்ட்டு கொடு, நாங்கள் போயினே இருக்கிறோம்.
ஏங்க பாதி அமௌண்ட்டா? பார்க்க புது வண்டியே வேற இருக்கு, பார்த்து பேசுங்க.
பார்க்காம பேசுங்கிறா, ரெண்டு கண்ணு நல்லா தான் தெரியுது. இப்பதான் துப்பு இல்லைன்னா பார்த்து பேச இரு.
நீ இருக்கும் போதே தெரியுது. சரி வண்டி உனக்கு தான், காசை கொடு.
எவ்வளோன்னு ஒரு அமௌண்ட்டை சொல்லுப்பா, கட்டன் ரேட்டா?
நெட் கேஷ் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு நாள் தான் ஆகுது. என் முண்டாட்டி இந்த சண்டையில் தான் இந்த வண்டி எடுத்து அங்கே குத்துட்டு வந்துடலான்னு போகிறேன். நீ பாதி விலை ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம் தானா? ஏங்க சீக்கிரம் பேசி முடிங்க.
அப்பா ஏன் எருமா மாடு மாதிரி நிக்கிற? காசு கொடுத்து வண்டி வாங்க டப்புனு.
சரிப்பா, வண்டியை கூட வீட்டாண்ட வந்து காசு வாங்கிக்க.
நோ, நீ யாரோ நான் யாரோ, நாயை வண்டி கொடுத்துட்டு ஊட்டாண்டு வந்து தேவு கேட்கணுமா? நோ, பணத்தை கொடுக்குற வண்டி ஓடுற
அழகேசா, நான் எப்பயுமே கையில கேஷ் வைக்கிறது இல்லை, ஜிபேல தான் இருக்குது. குடுமா செல்ல, ஜிபேல பண்றோம். உன் நம்பர் எனக்கு தெரியும்.
பண்ணிடு. ஆட்டை அழகேசன் கரெக்ட். நீ வண்டி எடுத்து போலாம்.
அதான் ஜிபே கூட உனக்கு திட்டு பையன் தான் சொல்லிட்டு பாரு, ஆட்டை அழகே சொன்னு.
இருக்கத்தானே சொல்லுது, இல்லாத சொல்லுது. போடா வேற வேலை. இந்தப்பா
ஆ ரொம்ப நன்றி அழகேசா.
நல்ல வண்டியை உஷாரா ஓட்டு, நல்லா பத்து வருஷத்துக்கு உழைக்கும்.
பண்ணி மேல மட்டும் ஏத்துறாதீங்க.
ஏய் கும்பிட்ற போடா, காரித்தே கத்துடு பொழுதா.
ஏ என் வண்டி மாதிரியா இருக்குதே.
இதே மாதிரி வீடியோ பார்க்கணும்னா thakali velu சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப்.